தினக்காற்று செய்திகள்.
விருதுநகரில் நகர மகளிர் அணி சார்பில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் முன்னாள் முதலமைச்சர் தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த தினத்தை கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விருதுநகர் ஏடிபி காம்பவுண்ட் பகுதியில் விருதுநகர் நகர மகளிர் அணி சார்பிலும் மற்றும் புல்லலக்கோட்டை கிராமத்திலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதான வழங்கினார். முன்னதாக புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட கழக அவை தலைவர் விஜயகுமரன், நகர மகளிர் அணி செயலாளர் தனலட்சுமி உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
எப்படி வெல்லும்? நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை எப்படி வெல்லும்? ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல். நல்லதை
எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிலைத்திருக்கும்.
எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பட்டு தந்தவரும் அம்மாதான், இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.